ஹலோ காய்ஸ், இன்று நாம் பார்க்கப் போகும் கதை உங்களுடன் இரு. இது மரணத்தை கூட வெல்லும் ஒரு அழகான காதல் கதை. நீங்கள் இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் தயவுசெய்து அதை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கதைக்கு செல்வோம். கதை ஆரம்பிக்கும் போது ஊஜின் என்ற அப்பாவையும் ஜீஹோ என்ற சின்ன பையனையும் பார்க்கிறோம். அந்த பையனின் அம்மா சூஆ உடல்நிலை சரியில்லாமல் இறந்து போயிருப்பாள். இறப்பதற்கு முன்பு அவள் தன் மகனிடம் ஒரு புத்தகத்தை படித்து காட்டுவாள். அதில் பென்குயின் அம்மா இறந்து போனாலும் மழைக்காலம் வரும்போது மேகங்களிலிருந்து மீண்டும் பூமிக்கு வருவாள் என்று எழுதியிருக்கும். இதை அந்தச் சின்ன பையன் முழுமையாக நம்புகிறான். அம்மா நிச்சயம் மழை வரும்போது வருவாங்க என்று அவன் காத்துக்கொண்டே இருக்கிறான். ஆனால் அப்பா ஊஜினுக்கு இது நடக்காது என்று தெரியும். இருந்தாலும் மகனுக்காக அமைதியாக இருக்கிறார். அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லை, அவரால் வேகமாக ஓடவோ அதிக வேலை செய்யவோ முடியாது. அடிக்கடி மயக்கம் வரும். இருந்தாலும் தன் மகனுக்காக தினமும் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறார். சமைக்கிறார், அவனை பள்ளியில் விடுகிறார். வீட்டுல அம்மா இல்லாத கஷ்டம் ஒவ்வொரு இடத்திலும் தெரிகிறது. சட்டை அயர்ன் பண்ணத் தெரியாமல், முட்டை உடைக்கத் தெரியாமல் அப்பா படும் பாடு ரொம்பவே பரிதாபமாக இருக்கும். ஒரு வழியாக அந்த வருஷத்தின் முதல் மழைக்காலம் ஆரம்பிக்கிறது. வானம் இருண்டு இடி இடித்து பெரிய மழை பெய்யத் தொடங்குகிறது. ஜீஹோ துள்ளிக் குதித்துக் கொண்டு அம்மா வருவாங்க என்று குடையை எடுத்துக்கொண்டு வெளியே ஓடுகிறான். மழை கொட்டித் தீர்க்கிறது. அப்பாவும் மகனும் ஒரு பழைய ரயில்வே டன்னல் வழியாகப் போகிறார்கள். அந்த இடம் பார்ப்பதற்கே சிலிர்ப்பாக இருக்கிறது. அங்கே தூரத்தில் ஒரு பெண் மயங்கி போய்க்கிடக்கிறாள். அருகில் போய் பார்த்தால் ஊ ஜினுக்கு தூக்கி வாரிப் போடுகிறது. இதயம் படபடவென அடிக்கிறது. காரணம் இறந்து போன தன் மனைவி சூ ஆ அங்கே உயிருடன் இருக்கிறாள். ஆனால் அவள் முகம் வெளிறிப்போய் பழைய துணியோடு இருக்கிறாள். அப்பாவுக்கும் மகனுக்கும் இது கனவா நிஜமா என்றே புரியவில்லை. அவளை எழுப்பினால் அவளுக்கு யாரையுமே அடையாளம் தெரியவில்லை. நான் யார்? நீங்கள் யார்? என்று கேட்கிறாள். அவளுக்கு ஞாபக மறதி ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அவளை வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வருகிறார்கள். வீட்டுக்கு வந்ததும் அந்த பெண் வீட்டை சுற்றி பார்க்கிறாள். போட்டோக்களில்தான் இருப்பதை பார்த்து குழம்புகிறாள். நான் தான் உன் அம்மா என்று அந்த பையன் சொல்லும்போது அவளால் நம்ப முடியவில்லை. ஆனாலும் அந்த பையன் காட்டும் பாசத்தை பார்த்து மெல்ல மெல்ல அவள் மாறுகிறாள். அந்த வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும் அவளுக்கு புதிதாக இருக்கிறது. ஊஜின் அவளிடம் உண்மையை அவள் இறந்து போனதை சொல்லாமல், நீ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாய். இப்போது குணமாகிவிட்டாய் என்று பொய் சொல்லி சமாளிக்கிறார். அவளுக்கு தன் பழைய நினைவுகள் எதுவுமே இல்லை என்பதால் தன் கணவனிடம் நாம் எப்படி காதலித்தோம்? சொல்லு என்று கேட்கிறாள். இங்கே கதை ஃபிளாஷ்பேக் போகிறது. பள்ளிப் பருவத்தில் ஊஜின் ஒரு நீச்சல் வீரராக இருப்பான். சூஆ பள்ளியிலேயே மிகவும் அழகான அமைதியான பெண். அவளை பார்த்தாலே ஊஜினுக்கு கை கால் எல்லாம் நடுங்கும், பேசவே பயப்படுவான்.
ஒருமுறை டான்ஸ் வகுப்பில் தெரியாமல் அவள் காலில் மிதித்து விடுவான். அந்த வலி அவளுக்கு இருந்தாலும் அவன் பயப்படுவதைப் பார்த்து ஒன்றும் சொல்ல மாட்டாள். அவ்வளவு மென்மையானவள் அவள். அவளை பார்க்கும் போதெல்லாம் அவன் நெஞ்சு லப் டப் என்று அடித்துக் கொள்ளும். ஆனால் அவளிடம் காதலைச் சொல்ல தைரியம் இருக்காது. பள்ளி முடிந்து பல வருடங்கள் ஆகியும் அவளை மறக்க முடியாமல் தவிப்பான். பிறகு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அவளுக்கு போன் செய்வான். முதல் முறையாக அவர்கள் டேட்டிங் டேட் போகும் காட்சி அவ்வளவு அழகாக இருக்கும். இருவரும் பஸ் ஸ்டாண்டில் காத்துக்கொண்டு ஒருவர் கையை ஒருவர் பிடிக்கத் தயங்கும் காட்சி, வார்த்தையே பேசாமல் கண்களாலேயே பேசிக்கொள்ளும் அந்தத் தருணங்கள் நம்மையே உருக வைக்கும். ஊஜினுக்கு திடீரென்று ஒரு வியாதி இருப்பது தெரியவரும். மூளையில் ஒரு பிரச்சனை இருப்பதால் அவனால் தொடர்ந்து நீச்சல் அடிக்க முடியாது, மயங்கி விழுவான். தன் காதலிக்குத்தான் ஒரு பாரமாக இருக்கக்கூடாது என்று நினைத்து, அவளை விட்டு பிரிய முடிவு செய்கிறான். என்னை தேடாதே என்று சொல்லிவிட்டு விலகிவிடுகிறான். ஆனால் சூஆ அவனை தேடி வருகிறாள். ஒரு மழை நாளில் அவன் அவளை பார்க்க ஓடி வருகிறான். ஆனால் உடல்நிலை காரணமாக நடுரோட்டில் மயங்கி விழுகிறான். கண் விழித்து பார்த்தால் சூஆ அவன் அருகில் அழுதுகொண்டு இருக்கிறாள். உனக்கு என்னவானாலும் பரவாயில்லை, நான் உன் கூடவே இருப்பேன். என்று அவள் சொல்லும்போது ஊஜின் அழுது கொண்டே அவளை கட்டி அணைக்கிறான். இந்த ஃப்ளாஷ்பேக் கதையை கேட்டு நிகழ்காலத்தில் இருக்கும் சூஆ ஊஜின் மேல் மீண்டும் காதலில் விழுகிறாள். இருவரும் கையை பிடித்துக் கொண்டு டிவி பார்ப்பது, ஒன்றாகச் சமைப்பது என்று பழைய சந்தோஷம் அந்த வீட்டுக்கு திரும்புகிறது. இப்போது அந்த வீடு சொர்க்கம் போல மாறிவிடுகிறது. சூஆ தன் மகனுக்கு தலை சீவி விடுவது, முட்டை பொரியல் செய்வது, அவனோடு விளையாடுவது என்று ஒரு உண்மையான அம்மாவாக மாறிவிடுகிறாள். ஒரு நாள் அவர்கள் மூவரும் காரில் வெளியே செல்கிறார்கள். கார் வாஷ் செய்யும்போது தண்ணீர் பீய்ச்சி அடிக்கும். அப்போது மூவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துச் சிரித்து, அந்த தண்ணீரிலேயே விளையாடுவார்கள். அந்த தருணம் அவர்களின் வாழ்க்கையிலேயே மிகச் சிறந்த தருணமாக இருக்கும். ஆனால் ஒரு பிரச்சனை வருகிறது. மழைக்காலம் முடியப்போகிறது. மழை நின்றால் அவள் போய்விடுவாள் என்பது அந்த புத்தகத்தில் இருக்கும் விதி. இதை உணர்ந்த மகன் ஜி ஹோ எப்போது பார்த்தாலும் வானத்தை பார்த்துக்கொண்டே இருக்கிறான். மழை நின்றால் அம்மா போய்விடுவாள் என்று பயந்து, பள்ளியில் தன் நண்பனின் காரை சோப்பு போட்டு கழுவுகிறான். காரை கழுவினால் மழை வரும் என்பது ஒரு நம்பிக்கை. இதைத் தூரத்திலிருந்து பார்க்கும் சூஆ, தன் மகன் தனக்காகத்தான் இப்படிச் செய்கிறான் என்பதை புரிந்து கொண்டு கதறி அழுகிறாள். அவளுக்கும் இப்போது புரிபடுகிறது, தன் நேரம் முடிந்துவிட்டது என்று. சூஆ பழைய டைரி ஒன்றை வீட்டில் கண்டெடுக்கிறாள். அதில் எல்லா உண்மைகளும் எழுதியிருக்கிறது. தான் ஏற்கனவே இறந்துவிட்டதையும், இது ஒரு அதிசயம் என்பதையும் அவள் தெரிந்து கொள்கிறாள். மழைக்காலம் முடியும் நாள் வருகிறது. வானம் வெறிச்சோடுகிறது. சூஆ தன் மகனுக்கும் கணவனுக்கும் கடைசி நேரத் தேவைகளை செய்து வைக்கிறாள். மகனுக்கு துணி துவைப்பது எப்படி, முட்டை உடைப்பது எப்படி என்று எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்துவிட்டு, யாருக்கும் சொல்லாமல் அந்த டன்னலை நோக்கி நடக்கிறாள்.
இதை தெரிந்து கொண்ட வூஜின் உடல்நிலை சரியில்லாததையும் பொருட்படுத்தாமல் மூச்சிரைக்க ஓடுகிறான். கீழே விழுகிறான். எழுகிறான் ஆனாலும் ஓடுகிறான். டன்னல் அருகே சூஆ மறைந்து போகும் நிலையில் இருக்கிறாள். வூஜின் அவளை கட்டிப்பிடித்து கதறுகிறான். போகாதே, எங்களை விட்டுட்டு போகாதே என்று கெஞ்சுகிறான். அப்போது மகனும் அங்கே ஓடி வருகிறான். அம்மா, நான் நல்லா படிப்பேன். அப்பாவை நல்லா பாத்துப்பேன், நீ கவலைப்படாம போயிட்டு வா என்று அந்தச் சின்ன பையன் சொல்லும்போது பார்க்கும் நமக்கே நெஞ்சு வெடித்துவிடும் போல இருக்கும். சூ ஆ கண்ணீரோடு மெல்ல மெல்ல காற்றில் கரைந்து மறைந்து விடுகிறாள். சூ ஆ போன பிறகு வூஜின் அவள் விட்டுச்சென்ற டைரியை படிக்கிறான். அதில் ஒரு பெரிய உண்மை இருக்கிறது. உண்மையில் சூ ஆவுக்கு 25 வயதில் ஒரு விபத்து நடந்திருக்கும். அந்த விபத்தில் அவள் கோமா நிலைக்குச் சென்றிருப்பாள். அந்த கோமாவில் இருந்தபோதுதான் அவள் ஆத்மா எதிர்காலத்திற்கு, அதாவது இப்போது நடந்த கதைக்கு வந்து வூஜின் மற்றும் மகனோடு வாழ்ந்து பார்த்திருக்கிறது. எதிர்காலத்தில் தனக்கு ஒரு அழகான கணவன், குழந்தை இருப்பார்கள். ஆனால் தான் 32 வயதில் இறந்துவிடுவோம் என்பதையும் அவள் அந்த பயணத்தில் தெரிந்து கொள்கிறாள். கோமாவிலிருந்து கண் விழிக்கும் சூ ஆவுக்கு இரண்டு வழிகள் இருந்தன. ஒன்று, வூஜினை திருமணம் செய்யாமல் வேறு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தால் நீண்ட காலம் உயிர் வாழலாம். இரண்டு, வூஜினை திருமணம் செய்தால் சீக்கிரமே இறந்துவிடுவோம். ஆனால் சூ ஆ குறைந்த காலமே வாழ்ந்தாலும் பரவாயில்லை, அது என் காதலோடு இருக்க வேண்டும் என்று முடிவெடுத்து தெரிந்தே வூஜினை தேடி வந்து திருமணம் செய்து கொள்கிறாள். இந்த உண்மையை அறியும் வூஜின் அவள் காதலை நினைத்து உருகுகிறான். கடைசியில் பல வருடங்கள் கழித்து மகன் ஜீஹோ பெரியவனாகி இருப்பான். அப்பாவும் மகனும் சந்தோஷமாக இருப்பார்கள். சூ ஆ வானத்திலிருந்து அவர்களை பார்த்துச் சிரிப்பது போல படம் அழகாக முடியும்.